அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்கள் தேவன் எங்களை எழுப்பின தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்வதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நல்ல இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்மை இரவு நித்திரையிலிருந்து எழுப்பின தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் வேதத்தில் ஆண்டவர் பெரியவரா பாகால் பெரியதா என்பதை இந்த உலக மக்கள் அறிவதற்கு வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை ஆண்டவர் நமக்கு தத்துருவமாக எழுதி வைத்திருக்கிறார். அந்த வேத பகுதி 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம். அங்கு ஒரு சாரார் விக்கிரகங்களையும் பாகால்களையும் வணங்கி வழிபட்டு வந்தார்கள். ஒரு சாரார் இந்த உலகத்தை உண்டாக்கின, இந்த உலகத்தை படைத்த கர்த்தரை நம்பி ஜீவித்தார்கள். இவர்கள் இருவருக்குமே ஒரு வேறுபாட்டினை காண்பிக்க வேண்டும் என்று ஒரு சம்பவம் நிகழ்ச்சி அங்கு நடைபெற்றது. அதற்கு ஆண்டவர் ஏற்றிருக்கிற பிள்ளைகளை சின்ன பின்னமாக்கி கொலை செய்து வினோதமான முறையில் அவர்களை துன்பப்படுத்தின ஒரு ராஜா ஆகாப். அப்பொழுது ஆண்டவர் தம்முடைய ஜனங்களின் அழிவை பொறுக்கவட்டாமல் எலியா என்னும் தீர்க்கதரிசியை அனுப்பி அந்த ஆகாப் ராஜாவோடு பேசும்படி மக்களை அழைக்கின்றார். அவனுடைய ராஜ்யபாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் அழைத்து, கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு சம்பவத்தை அனுப்புகிறார். ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு, அந்த பலிபீடத்தை உண்டாக்கி அதில் 2 காளைகளை எடுத்து ஒரு காளையை நீங்கள் அதில் பலியிடுங்கள், ஒரு காளையை அதில் நாங்கள் பலியிடுகிறோம். யார் பலியிட்டதை எந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டதோ அந்த தெய்வம்தான் உண்மையான தெய்வம் என்று நம்புகிறோம், அறிக்கையிடுவோம் என்று எலியா சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்ட ஆகாப் ராஜா தன்னுடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பி அவனும் இதை நடத்துவதற்கு ஒப்புதல் தெரிவித்தார். எல்லோரும் இந்த சம்பவம் நல்லது என்று சொல்லி ஒத்துக்கொண்டார்கள். சரி, நீர் சொல்வதற்கு நாங்கள் இணங்குகிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு பின்பு நடந்த சம்பவம் என்ன என்பதை இன்றைக்கு இந்த வேதாகமத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுவதை நாம் வாசித்து பார்த்தால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியை பட்சித்து போட்டது. விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லுகிறார். இந்த சம்பவத்தில் நடந்த காரியம், ஆண்டவர் எலியா ஜெபித்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அந்த பலியை ஏற்றுக்கொண்டார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, லேவியராகம புஸ்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு 9வது அதிகாரம் 24வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் ஒரு சம்பவத்தை நமக்கு பலியை ஏற்றுக்கொள்ளுகிறார், அந்த பலியை அங்கீகரிக்கிறார் என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்த பலியினுடைய நிலை என்ன என்பதை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். லேவியராகமம் 9:24 அந்த வசனம் சொல்லுகிறது, அன்றியும் கர்த்தருடைய சன்னதியில் இருந்து அக்கினி புறப்பட்டு பலிபீடத்தின் மேல் இருந்த அந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்து விட்டது. ஜனங்கள் எல்லோரும் அதை கண்டபோது ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்கள். அன்பு பிள்ளைகளை, மோசேயும் ஆரோனும் அங்கே பலியிட்ட அந்த பலிபீடத்தை, அந்த பலியை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு வானத்திலிருந்து கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி புறப்பட்டு அந்த பலியை பட்சித்து போட்டது. இதை பார்த்த மக்கள் மிகவும் பயந்து நடுங்கினார்கள் என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 21வது வசனத்திலேயும் அந்த பலியிட்ட அந்த பலிபீடத்தை கர்த்தருடைய அக்கினி பட்சித்தது என்று வேதம் சொல்லுகிறது. இதிலிருந்து அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம் என்ன என்றால், தேவ சமூகத்தில் உண்மையாய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு பலத்த ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுக்கிறார்.
தேவ பிள்ளைகள் யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் ஊக்கமாய் ஜெபிக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு ஆண்டவர் அவர்களுக்கு செவி கொடுக்கிறார் என்ற ஒரு சத்தியத்தை இங்கு நாம் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 39வது அதிகாரம் 8வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது எசேக்கியா ராஜாவை நோக்கி, நீர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி, என் நாட்களிலாவது சமாதானம் உண்மையும் இருக்குமே என்றார். எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லும்போது, இந்த யோசனை நல்லதுதான், என் நாட்களிலாவது இந்த ஜனத்திற்கு சமாதானமும் நல்லாட்சியும் கிடைக்கும் என்று அவர் நம்புகிறார். ஏனென்றால் எலியா அந்த பாகால் தீர்க்கதரிசிகளிடத்தில் சொன்ன வார்த்தையை அவர்கள் ஏற்று எப்படி சம்மதம் தெரிவித்தார்களோ அதை போல இங்கே எசேக்கியா ராஜாவும் அங்கு தேவனுடைய சப்தத்தை கேட்டு தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பின்பு அந்த சம்மதத்தின் பேரில் எலியா பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முதல் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார், நீங்கள் உங்கள் தேவனை தொழுது கொள்ளுங்கள் என்று. அது 1 ராஜாக்கள் 18:26 சொல்லப்பட்டு இருக்கிறது. 26 தங்களுக்கு செவி கொடுக்கப்பட்ட, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் வரை அந்த பாகாலின் நாமத்தை கொண்டு கூப்பிட்டார்கள். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவும் கொடுப்பாரும் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே குதித்து ஆடினார்கள். இங்கு அந்த பலியை செலுத்தின அந்த பலிபீடம் புதுப்பிக்கப்பட்டு அந்த காளையை அவர்கள் வெட்டி தங்கள் பாகால்களுக்கு படைத்தார்கள். படைத்து தங்களுடைய தேவனை கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவர்களுடைய தேவனிடத்தில் இருந்த பாகாலிடத்தில் எந்த ஒரு சத்தமும் வரவில்லை. அந்த சொல்லி கூப்பிட்ட போது அவர்களுக்கு மறு உத்தரவு பிறக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 6:7 நாம் வாசிக்கிறோம். அவர் மத்தேயு 6:7 சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம் என்னவென்றால், சில நேரங்களில் சில பிள்ளைகள் அதிக நேரம் எடுத்து ஜெபிப்பது, உரத்த சத்தமிட்டு ஜெபிப்பது, அது ஆண்டவர் கேட்பார் என்று நினைக்கிறார்கள். இல்லை, தாங்கள் அதிகமாக ஜெபிப்பது தேவன் அதை கேட்பார் என்று நம்புகிற பிள்ளைகள் உண்டு என்று மத்தேயு 6:7 சொல்லப்பட்டு இருப்பதை நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இதை நாம் வாசிக்கும்போது அங்கு 1 ராஜாக்கள் 18:24 ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பம், உங்கள் தெய்வம் ஏற்றுக்கொண்டால் அதை உங்கள் தெய்வம்தான் மேன்மை என்று நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் தெய்வம் மேன்மை என்றால் நீங்களும் எங்கள் தெய்வம்தான் மேன்மை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கும்போது அவர்கள் சம்மதம் தெரிவிக்கிறார்கள். இதை குறித்து வேதம் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்லுவதை நாம் கேட்போம். எரேமியா 10:5 ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகள் பனையைப் போல நெட்டையாய் நிற்கிறது, அவைகள் பேச மாட்டாதவைகள், அவைகள் நடக்க மாட்டாததினால் சுமக்கப்பட வேண்டும், அவைகளும் அவைகளுக்கு பயப்படவும் வேண்டாம், அவைகள் தீமை செய்யக்கூடாது, நன்மை செய்யவும் அவைகளுக்கு சக்தி இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பாகால்கள் பனைமரத்தைப் போல நெட்டையாய் வளர்ந்திருக்கும். அவைகள் நடக்க முடியாததால் அவைகளை சுமக்க வேண்டியதாக இருக்கும். அவைகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், அவைகளுக்கு தீமை செய்யக்கூடாது, நன்மை செய்யவும் அவைகளுக்கு சக்தி இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இன்றைக்கு அந்த விக்கிரகத்தை வணங்குகிற பிள்ளைகளுக்கு என்ன நம்பிக்கையை வேதம் சொல்லுகிறது என்றால், அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாதவைகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரசங்கி 11:9 நாம் வாசிப்போம் என்றால், நீ கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை தொழுதுகொள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை தொழுதுகொள், நீ எதை வேண்டுமானாலும் தொழுதுகொள். ஆனாலும் வாலிபனே, நீ உன் வாழ்வு பிராயத்தில் செய்கிற நன்மையான காரியங்களையும் தீமையான காரியங்களையும் தேவன் நியாயத்தில் கொண்டு வருவார் என்பதை மாத்திரம் நீ அறிந்து கொள் என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாள் ஜீவிதத்திலேயும் நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிற அந்த இசைவின் வல்லமைகள் நமக்கு எப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 20வது அதிகாரம் 39வது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் என் சொல்லை கேட்க மனதில்லாதிருந்தால் நீங்கள் போய் அவனவன் தன் தன் நரகலான விக்கிரகங்களை இன்னும் சேவியுங்கள். ஆனாலும் என் பரிசுத்த நாமத்தை உங்கள் காணிக்கைகளாலும் உங்கள் நரகலான விக்கிரகங்களாலும் இனி பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற புத்திமதி, இஸ்ரவேல் பிள்ளைகளே, நீங்கள் இனிமேல் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் செய்யலாம், நீங்கள் எது வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். ஆனால் என்னுடைய நாமத்தை கொண்டு அவைகளுக்கு நீங்கள் சேவிக்கவும் என்னுடைய நாமத்திற்கு களங்கம் வரக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தரை அறிந்திருக்கிற பிள்ளைகள் கூட சில நேரங்களில் விக்கிரக வழிபாடுகளுக்கு ஓடிப்போவதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் அவர்களை குறித்து சொல்லுவது என்னவென்றால், நீ செய், உன் மனது என்ன விரும்புகிறதோ அதன்படி செய், ஆனாலும் என்னுடைய நாமத்தை நீ களங்கப்படுத்த வேண்டாம். என்னுடைய நாமத்தை கொண்டு நீ இதையும் செய்கிறாய் அதையும் செய்கிறாய் என்று ஆண்டவர் மிகுந்த துக்கத்தோடு சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். லேவியராகம புஸ்தகத்தில் 19வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். லேவியராகம புஸ்தகம் 19வது அதிகாரம் அங்கு 38வது வசனம் சொல்லுகிறது. அன்னைக்கும் 28வது வசனம் அங்கு சொல்லுகிறது, செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக்கொள்ளாமலும் அடையாளமான எழுத்துக்களை உங்கள் மேலில் குத்தி கொள்ளாமலும் இருப்பீர்களாக, நான் கர்த்தர். அன்றைக்கே அந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு சமயம் வாய்க்கும்போது அவர்கள் நேரமெடுத்து ஆண்டவரை கூப்பிட்டார்கள். காலை முதல் மத்தியானம் வரை அவர்கள் கூப்பிட்டார்கள். தங்கள் சரீரங்களை இரத்த கரையினால் கீறிக்கொண்டார்கள், சாட்டையினால் எடுத்து காயப்படுத்தினார்கள். எப்படி கூப்பிட்டாலும் அந்த சப்தத்திற்கு அந்த பாகால்கள் பதில் கொடுக்கவில்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலிருந்து நமக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம் என்னவென்றால், கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாமிசமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எரேமியா 17:5 எரேமியா 17:7 நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு இந்த அனுபவங்களை நாம் பார்க்கும்போது மனிதனை ஆண்டவர் நல்வழியில் நடத்த பிரயாசப்படுகிறார் தவிர கட்டாயப்படுத்தி அவர் ஒரு நாளும் அழைத்தது கிடையாது. உனக்கு எது நல்லதோ அதன்படி செய், ஆனால் நீ செய்த தவற்றை நீ அறிய வேண்டும் என்று விரும்பினால் அந்த தவறு உன்னை குற்றவாளியாக மாற்றும் கடைசி நாளில். அப்பொழுது நீ செய்தது தவறு என்று உணர்ந்து பிரயோஜனம் இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த சத்தியம் நமக்கு போதிக்கிற பாடம் என்னவென்றால், இன்றைக்கு விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதை குறித்து அங்கு ஆண்டவர் சொல்லும்போது, அங்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த எலியா தீர்க்கதரிசி கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பம் வரும்போது அவர் தன்னுடைய தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவன் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற என் தேவனே, என் சத்தத்தை கேட்டு இந்த பலியை ஏற்றுக்கொள் என்று மாத்திரம் அவர் ஜெபிக்கிறார். அவர்களைப் போல கீறிக்கொண்டோ ஆரவாரம் செய்தோ அவர் தேவ சமூகத்தில் அப்படி கீறவில்லை. மேலும் அவர் குறிப்பாக அவர்கள் பலியிட்டது போல பலியிடாமல் அந்த பலியிட்ட அந்த மாமிசத்தின் மீது 3 முறை 4 4 குடங்கள் தண்ணீர் ஊற்றச் சொல்லுகிறார். 12 குடங்கள் தண்ணீர் அந்த பலியின் மீது விழுந்தது. பின்பு அந்த வடிந்த தண்ணீர் வாய்க்கால் எல்லாம் நிரம்பி காணப்பட்டது. அவர் கடைசியாக ஜெபிக்கும்போது அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவரே நீர் பாரும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியை பட்சித்து போட்டது. அந்த ஈரவாய் வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் அது ஈரமில்லாமல் நசுக்கி போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் தெய்வம் யார் ஏற்றுக்கொண்ட அவர்கள் தங்களுடைய தெய்வீக அனுபவத்தை அவர்கள் மாற்றினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மேலும் தானியேலின் புஸ்தகத்திலே அந்த 3வது அதிகாரத்திலே நான் வாசிக்கும்போது அங்கு தூரா சமவெளியிலே நேபுகாத்நேச்சார் நிறுத்தின அந்த சிலையை பணிந்து கொள்ளாமல் இருக்கிறவர்கள் அக்னியிலே 10 மடங்கு அதிகமாக்கப்பட்ட அக்னியிலே போடப்படுவார்கள் என்று அனனியா, அசரியா, மிசாவேல் என்கின்ற 3 யூத வாலிபர்களுக்கு அளிக்கப்பட்டது. ஆனாலும் அவர்கள் வணங்க மாட்டோம், பாகாலுக்கு நாங்கள் எங்களுடைய தலையை சாய்க்க மாட்டோம் என்று அவர்கள் தேவனுக்கு மறு உத்தரவு கொடுத்தார்கள். அந்த ராஜாவுக்கு மறு உத்தரவு கொடுத்தார்கள். அந்த ராஜா கோபமடைந்து இவர்களை நெருப்பிலே போட உத்தரவிடுகிறான். இராணுவத்தில் பலம் வாய்ந்த பிள்ளைகள் அவர்களை கட்டி கொண்டு போய் நெருப்பிலே போடுகிறார்கள். நெருப்பிலே போட்ட அவர்கள் அந்த அக்னி ஜுவாலை போட்ட அந்த இராணுவத்தின் பலசாலிகளை பட்சித்து போட்டது. ஆனால் அக்னியிலே விழுந்த இந்த மூவரும் அந்த அக்னியிலே நடப்பதாக வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இதை நேபுகாத்நேச்சாரும் பார்க்கிறார். மந்திரிகளுக்கு நாம் போட்டது 3 பேர் அல்லவா, இங்கு 4 ஆட்கள் இங்கு அந்த அக்னியிலே உலாவுகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். பார்த்தபோது அந்த 4வது ஆள் தேவகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கிறார் என்று நேபுகாத்நேச்சாரே அறிக்கையிடுகிறார். அதற்கு பின்பு அவர்கள் அந்த நேபுகாத்நேச்சார் அந்த ராஜ்யபாரத்தில் இருக்கிற அந்த பிள்ளைகள் இவர்கள் இந்த அனனியா, மிஷாவேல், அசிரியா என்கின்ற இந்த 3 யூத வாலிபர்கள் எந்த தெய்வத்தை வணங்கினார்களோ அந்த தெய்வத்தை விட வேறு எந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது என்று நேபுகாத்நேச்சார் ஒரு சட்டம் போட்டார். அப்பொழுது கர்த்தர் தெய்வம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்னவென்றால், நம்மை உண்டாக்கின தேவன் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், நம்மை அழைத்தார், நம்மை பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு நம்மை வாழ்க்கை திருப்புமுனையை நமக்கு கட்டளையிட்டார். இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்காக எல்லாவற்றையும் சகித்த, பாடுகளை சகித்த, இரத்தம் சிந்தின தேவன் நமக்காக மீண்டும் உயிர்த்தெழுந்து நமக்காக ரட்சிப்பை கொடுப்பதற்கு நமக்காக இரண்டாம் முறை வரப்போகிறார். அந்த வருகைக்காக காத்திருக்கிற நீங்களும் நானும் நமக்கு உதவி செய்கிற, நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு கூட நிழலை போல வருகிற அந்த தேவன், நாம் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் நமக்கு உத்தரவு கொடுக்கிற அந்த தேவனை பின்பற்றி நாம் நித்திய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சத்தியத்தை இந்த 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நாம் சற்று யோசிக்க வேண்டியது என்ன என்பதை நாம் சற்று கற்றுக்கொண்டு, இந்த 1 ராஜாக்களின் அனுபவம் நமக்கு கொடுக்கிற பாடம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் 11:3 இப்படி சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையின் சத்தியங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. கர்த்தாவே, உம்முடைய தீர்க்கதரிசிகளை அவர்கள் கொலை செய்து உம்முடைய பலிபீடங்களை இடித்து போட்டார்கள். நான் ஒருவர் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன், என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள் என்று இஸ்ரவேலருக்கு விரோதமாக விண்ணப்பம் செய்யும்போது அவனுக்கு உண்டான தேவ உத்தரவு என்ன? பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத 7000 பேரை உனக்காக நான் மீதியாக வைத்துக்கிறேன் என்ற. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த உலகத்தில் எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் ஆண்டவர் அவருக்கென்று பாகாலுக்கு முடங்காத கால்களுடைய பிள்ளைகளை அவருக்கென்று ஒரு பங்காக மீதியாக வைத்திருக்கிறார். அந்த ஜனங்கள் தான் கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் எல்லோரும் அல்ல. கர்த்தருடைய வாக்குகளை ஏற்று நடக்கிற பிள்ளைகள் எவர்களோ அவர்கள்தான் அவருடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லி நமக்கு ஒரு பெரிய சத்தியத்தை விளக்கி காண்பிக்கிறது. வேதம் சொல்லி இந்த சத்தியத்தின்படி நாம் கர்த்தருக்கு உரிய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமென்றால் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, அவர் இட்ட நியமங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடந்து, அவருடைய வாக்கை நாம் நம்பி கடைசி வரை மரணம் நம்மை ஆட்கொள்ளும் வரை நாம் கர்த்தருக்கு பிரியமான அவர்களை நடப்போம் என்றால் நம்முடைய தேவன் நாம் வணங்குகிறதை நம்மோடு கூட இருப்பார். இதோ உலகத்தின் முடிய பரியந்தம் சகல நாட்களில் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்குகளை கொடுக்கிறார். அந்த வாக்கின்படி தேவனோடு நாம் சஞ்சரித்து தேவன் நியமித்த வாக்குகளுக்கு நம்மை செவி கொடுத்து நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் இந்த 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் எங்களுக்கு போதித்த வார்த்தையின்படி கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று அவர்கள் பாடினது போல நாங்களும் பாடுகிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளும் அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக கடந்து செல்ல என் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய சப்தத்தை கேட்ட நாம் தெய்வம் யார் என்பதை வேதம் நமக்கு சித்தரித்து காண்பிக்கிறது. அந்த தெய்வத்தை பின்பற்றி நடப்போம். அவர் தேவன், அவர் நம்மை ரட்சிக்கிறவர், நமக்கு மறுவாழ்வு கொடுக்கிறவர். அந்த மறுவாழ்வில் நாம் பிரவேசிக்க அவரோடு கூட நாம் ஜீவிப்போம், அவரோடு கூட நடப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென். மீண்டும் அன்பு பிள்ளைகளே, நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.